டிக்டாக் எடுக்கிறதுக்கு போறவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். சிறு குளத்தில் கூட விழுந்தாலும் கூட எழுந்து வரக்கூடிய அளவுக்கு பெண்ணுக்களோ இந்த இளைஞர்களோ இல்லை. நீச்சல் தெரியாமை. இலங்கையை சுற்றி கடல் இருக்கின்றது. எதிர் நீச்சல் போட்டு நாங்கள் வந்து கரையேறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. mullaithivu மாவட்டத்தில் இந்த வருடம் மட்டும் பதினேழு பேர் வந்து நீரில் மூழ்கி இறந்திருப்பதாக mullaithivu மாவட்டத்தின் என்பி ரவிகரன் சொல்லுகின்றார். இந்த உயிரிழப்புகள் முக்கியமாக இந்த சிறு குளத்தில் கூட விழுந்தாலும் கூட எழுந்து வரக்கூடிய அளவுக்கு பெண்ணுக்களோ இந்த இளைஞர்களோ இல்லை. இதற்குரிய காரணம் நீச்சல் தெரியாமை. உண்மையிலே நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இலங்கையை சுற்றி கடல் இருக்கின்றது. எமக்கு கட்டாயம் நீச்சல் தெரிய வேண்டும். நீச்சல் தெரிஞ்சால் எந்த நீர்நிலையில் விழுந்தாலும் கூட எதிர் நீச்சல் போட்டு நாங்கள் வந்து கரையேறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இப்போ கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு பாவி இருக்கு. இந்த பகுதியிலே வாவி, படுவாங்கரை பக்கம் பாவி, எழுவாங்கரை பக்கம் கடல். இரண்டு நீர் நிலைகளுக்கும் நடுவிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கட்டாயம் இந்த பகுதியில் இருப்பவர்கள் வெள்ளப்பெருக்கோ அல்லது சுனாமி அலை போன்ற அலைகளோ, சுனாமி அலையிலே உயிரை தப்ப முடியாவிட்டாலும் கூட நாங்கள் ஒரு கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சால் ஏதாவது மரத்தை பிடித்து கொண்டாலும் உயிரை தப்பிக்கொள்ளலாம். அதே போல மட்டக்களப்பு பாவி பெருக்கெடுத்து உன்னிச்ச குளம், நவகிரி குளம் போன்ற குளங்கள் பெருக்கெடுத்து வரும்போதோ அல்லது நாங்கள் அந்த பகுதி தீவு பகுதிகளில் ஒரு நீர்நிலையால் சூழப்பட்டு அதற்குள் மாட்டிக்கொண்டாலோ நாங்கள் தப்பி வருவதற்கு நீச்சல் தெரிந்தால் மிகவும் நல்லம். உண்மையிலே இந்த mullaithivu மாவட்டத்திலே இந்த வருடம் பதினேழு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். அதிலே நாலு பேர் மாணவர்கள். அதிலே பூப்பறிக்க சென்ற மாணவிகள் கூட மரணமடைந்திருக்கின்றார்கள். டிக்டாக் எடுக்கிறதுக்கு போறவர்கள், அதாவது செல்வி எடுப்பதற்கு முயற்சித்தவர்களும் மரணமடைந்திருக்கின்றார்கள். இப்படியான விடயங்களை பார்க்கும்போது கட்டாயம் எமது பகுதியிலே இலங்கையிலே, குறிப்பாக இலங்கையிலே நீச்சல் தெரிந்தால் உயிரை நாங்கள் விடுவதற்குரிய சந்தர்ப்பம் மிக மிக குறைவு. இந்த சிறு பர இளைஞர் யுவதிகள் மரணம் அடைப்பது அடைவது இலங்கையிலே கூடுதலாக இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்கொலைகள், மற்றது விபத்துக்கள், அதே போன்று நீரில் மூழ்கி மரணமடைவது, இப்படியான சம்பவங்கள் கூடுதலாக நடைபெறுவதற்குரிய காரணம் சில அறியாமைகளும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த அறிமை அறியாமையை போக்கி தங்களுடைய உயிரை ஒரு பெருமதி மிக்கதாக நீங்கள் மதித்து அந்த உயிரை நீங்கள் துச்சமாக நினைக்க நினைக்காமல் துச்சமாக இந்த உயிரை நினைக்காமல் ஒரு பெருமதி மிக்கது. நமது தாய் தந்தையர்கள் நம்மளை மிகவும் கஷ்டப்பட்டு கல்வியை கற்பித்து எம்மை ஒரு சிறந்த ஒரு இந்த பிரஜையாக, இந்த பூமியிலே சிறந்த ஒரு பிரஜையாக வாழ வேண்டும் என்றது என்பதற்காக நமது தாய் தந்தையர்கள், உறவினர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வளர்க்கின்றார்கள். அப்படி வளர்த்தெடுக்கப்படுகின்ற உயிரை நாங்கள் சிறு ஒரு விடயங்களுக்காக இந்த உயிரை விடுகின்றோம். இதை நாம் தவிர்த்து நல்ல ஒரு பிரஜைகளாக இந்த மண்ணிலே, இந்த இலங்கையில் ஒரு பெருமதியான மனிதர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.